அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதா? எத்துணை கோடி கடன் இருந்தாலும் சரி, அல்லது எத்துணை லட்சம் கடன் இருந்தாலும் சரி, வர எட்டாம் தேதி நான் சொல்கிற இந்த எளிமையான பெருமாள் ஆலய தரிசனத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயம் பெருமாளோட கருணை பார்வையால் உங்கள் கடனெல்லாம் தீரத்துக்கு உண்டான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் தேடி வரும். அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. மே பதினாலாம் தேதி முதல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. அதனால் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில விரயங்களையும் சில கஷ்டங்களையும் சந்திக்க வாய்ப்பிருக்கு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நமது ஞானபீடத்தில் அன்று குரு பரிகார தன ஹோமம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் மட்டும் இந்த ராசிக்காரங்க செய்துக்க விரும்பினா செய்து கொள்ளலாம், அல்லது பரிகார ரட்சை வாங்கி அதை ஒரு வருடம் நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குறதா இருந்தாலும் வணங்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மே பதினாலாம் தேதிக்குள் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை இருபத்தைந்து வியாழக்கிழமை மதியம் மூன்று மணி வரை ஏகாதசி, வியாழக்கிழமை வரக்கூடிய குபேர ஏகாதசி திதி. இந்த நாளில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மதியம் மூணு மணிக்குள்ள உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போகணும். போகும்போது கையில் கொஞ்சம் துளசி எடுத்துகிட்டு போகணும். துளசியை வெறும் துளசியாக மட்டும் எடுத்துகிட்டு போகலாம், அல்லது அதை மாலையாக கட்டி கூட எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் துளசியை நீங்கள் கேட்டு பிரசாதமாக வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் போட்டு வைங்க. நிச்சயமாக பெருமாளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிற சூழல் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை அல்லது பெருமாள் படத்துக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் குபேர ஏகாதசி அன்று நிச்சயம் உங்களுக்கு யோகம் உண்டாகும், பெருமாளுடைய அருள் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தகவலையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மே பதினெட்டாம் தேதி தெய்வ மந்திர உபாசனை நேரடியாக தரப்போகிறோம். நேரடியாக வந்து எடுத்துக்கிறதா இருந்தால் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வந்து வாங்கிக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக கூட வாங்கிக்கலாம். குலதெய்வமோ அது இஷ்ட தெய்வமோ எந்த தெய்வத்தோட உபாசனையை முறைப்படி நீங்கள் எடுத்து அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டா நிச்சயமாக சொல்கிறேன், தெய்வ தரிசனத்தை நீங்கள் காணலாம். விவரங்கள் அறிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.